வணக்கம் குழந்தைகளா. இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ் இலக்கணம். போன பதிவில் தமிழ் இலக்கணத்தில் நாம் பார்த்தது முதல் இலக்கணமான எழுத்து இலக்கணம். இந்த இலக்கணத்தில் நாம் என்னென்ன எழுத்துக்கள், அதாவது உயிரெழுத்துக்கள் எத்தனை, மெய்யெழுத்துக்கள் எத்தனை, உயிர்மெய் எத்தனை, ஆயுத எழுத்து எத்தனை அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ நம்ம பார்க்க போகிறது அடுத்த இலக்கணமான சொல் இலக்கணம். அதாவது சொல் வகை என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? சொற்கள், நாம் பேசக்கூடிய சொற்கள் 4 வகைப்படும். என்னென்னு பார்க்கலாமா? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், கடைசியா உரிச்சொல். இப்போ இந்த 4 சொற்களில் நம்ம பார்க்கக்கூடிய சொல் பெயர்ச்சொல். இந்த பெயரை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? பெயர்ச்சொல் அப்படின்னா பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். அந்த பெயர் நம்ம பெயராக இருக்கலாம், நாம் வீட்டோட பெயராக இருக்கலாம். என்னன்னு எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? வீடு, தோட்டம், மாடு, வளையல். இதெல்லாம் பெயர்ச்சொல்லோட உதாரணங்கள். அடுத்ததா பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்க்கலாமா? பொருட்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், இடப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். இப்படி பெயர் சொல்ல மட்டுமே நாம் 6 வகைகளாக பிரிக்கிறோம். இதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது பொருட்பெயர். ஒரு பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர் இல்லையா? அந்த பொருள் என்னவா இருக்கலாம்? புத்தகமாக இருக்கலாம், எழுதுகோலாக இருக்கலாம், கல். சரிங்களா? அதாவது ஒரு பொருளாக இருக்கணும். இது பொருளை குறிப்பது பொருட்பெயர். அடுத்ததா காலப்பெயர். காலப்பெயர் என்பது காலத்தை குறிக்கும். அந்த காலம் இரவு பகலாக இருக்கலாம், மாதங்களாக இருக்கலாம். சித்திரை, வைகாசி மாதம், ஆனி மாதம், அப்படி மாதங்களாக இருக்கலாம், வாரங்களாக இருக்கலாம். அப்படின்னா மழைக்காலம், வெயில் காலம், இலையுதிர் காலம், இப்படி காலங்களாகவும் இருக்கலாம். அடுத்ததா சினைப்பெயர். சினை என்பது ஒரு உறுப்பை குறிப்பது. உறுப்பு என்பது நம் உடலில் உள்ள உறுப்பாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா மரம், மரத்தினுடைய உறுப்பாக இருக்கலாம். எதனுடைய உறுப்பை குறிப்பதுனாலும் அது சினைப்பெயர் அப்படின்னு ஆகும். எடுத்துக்காட்டு கண், கிளை, கை. அடுத்ததா இடப்பெயர். ஒரு இடத்தை குறிப்பது இடப்பெயர் ஆகும். எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? சென்னை ஒரு ஊர் பெயராக இருக்கலாம். பூங்கா, விளையாட்டு பூங்கா, நூலகம், இப்படி ஒரு இடத்தை குறிப்பிட்டு கூறுவது இடப்பெயர் ஆகும். அடுத்ததா பண்பு பெயர். நம்மளுடைய பண்பை குறிப்பது பண்பு பெயர் ஆகும். நம்மளுடைய பண்பு மட்டும் இல்லைங்க, சிறப்பான எதையும் குறிப்பது பண்பு பெயர். மகிழ்ச்சி, இனிப்பு, சிவப்பு, இதெல்லாம் பண்பு பெயருடைய உதாரணங்கள். அடுத்ததா தொழிற்பெயர். ஒரு தொழிலை குறிப்பது தொழில் பெயர் ஆகும். அதாவது நம்ம செய்யக்கூடிய செயலை குறிப்பதாக கூட வைத்துக்கொள்ளலாம். என்னன்னு பார்க்கலாமா? ஆடுதல், வரைதல், அடித்தல், இது எல்லாமே தொழிற்பெயர்க்குரிய உதாரணங்கள். சொல்வகையில் பெயர்ச்சொல் பார்த்தாச்சு. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது வினைச்சொல். வினைச்சொல் அப்படின்னா, வினை அப்படின்னாலே ஒரு செயல், ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? செய்யும் செயலை குறிப்பது வினைச்சொல் எனப்படும். எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? முதல்ல குதிரை வேகமாக ஓடியது. இதில் குதிரை அப்படிங்கிறது பெயர்ச்சொல். அப்போ வினைச்சொல் எது இதில்? ஓடியது அப்படிங்கிறது தான் வினைச்சொல். அடுத்த எடுத்துக்காட்டு, கவிதா பாட்டு பாடினாள். கவிதா அப்படிங்கிறது பெயர்ச்சொல். வினைச்சொல் எது இதில்? பாடினாள் அப்படிங்கிறது வினைச்சொல். அடுத்த எடுத்துக்காட்டு, பறவைகள் வானில் பறந்தன. இதில் வினைச்சொல் எதுன்னு கண்டுபிடிக்கலாமா? பறந்தன அப்படிங்கிறது தான் வினைச்சொல். அடுத்ததா பூக்கள் மலர்ந்தன. பூக்கள் அப்படிங்கிறது பெயர்ச்சொல். அப்போ மலர்ந்தன அப்படிங்கிறது தான் வினைச்சொல். வினைச்சொல் புரிஞ்சுதா குட்டீஸ்? அடுத்து நாம் பார்க்க போகிறது இடைச்சொல். இடைச்சொல் இந்த பெயரை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது முதல்லையும் வராது, கடைசிலையும் வராது, இடையில் மட்டுமே வரக்கூடிய சொல். இடைச்சொல் என்பது பெயர் சொற்களையும் வினை சொற்களையும் சார்ந்து வரும் ஒரு சொல்லாகும். இது தனித்து பொருள் தராது. ஓகேவா? இதுக்கு உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா, கரும்பை பறித்தான். அப்போ கரும்பு பறித்தான், இதற்கிடையே வரக்கூடிய ஒரு சொல் ஐ அப்படிங்கிறத ஒரு சொல். இதுதான் இடைச்சொல்.
மாணவனுக்கு பரிசளித்தார். அப்போ மாணவன் பரிசளித்தார். இந்த இரண்டு இதுக்கும் நடுவில் வரக்கூடிய சொல் மாணவனுக்கு, கு என்பது இடைச்சொல். மரத்தின் இலைகள் உதிர்ந்தன. மரம் இலைகள் உதிர்ந்தன. இந்த இரண்டு சொற்களுக்கு இடையே வரக்கூடிய சொல் இன். அப்போ இன் அப்படிங்கிறது ஒரு இடைச்சொல். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது உரிச்சொல். உரிச்சொல் அப்படின்னா ஒரு பெயர் சொல்லின் அல்லது வினை சொல்லின் பண்பையோ தன்மையையோ விளக்கி கூறுவது உரிச்சொல் ஆகும். அதாவது இந்த உரிச்சொல் பெரிதாக செய்யுள், அதாவது பாடல்களுக்குரிய சொற்கள் என்றே கூறலாம். இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? நனி, நனி பேதை அப்படின்னா நனி அப்படின்னா மிகவும் அப்படின்னு அர்த்தம். இப்போ நனி அப்படிங்கிற வார்த்தையை நாம் பழக்கத்தில் சொல்ல மாட்டோம், மிகவும் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ இந்த உரிச்சொல் அப்படின்னா முக்காவாசி செய்யுளுக்குரிய சொற்கள் என்றே சொல்லலாம். உரு, உரு பசி அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நாம் என்ன சொல்லுவோம்? மிகுந்த பசி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சால, சால நன்று அப்படின்னா அதிகமாக நல்லது, மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். கடி, கடி அப்படின்னா பயம் அப்படின்னு அர்த்தம். அப்போ சால, உரு, தவ, நனி இது எல்லாமே உரிச்சொற்கள் கூடிய எடுத்துக்காட்டு ஆகும்.